இந்திய கிரிக்கெட் அணி தாயகம் திரும்பியிருக்கிறது. கரீபியன் தீவான பர்படாஸிலிருந்து விமானம் மூலமாக இந்திய அணி வீரர்கள் தாயகம் திரும்பியிருக்கிறார்கள். புயல் காரணமாக அங்கிருந்து இந்திய அணி வீரர்கள் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்ட நிலையில் தற்போது இந்திய கிரிக்கெட் அணி தாயகம் திரும்பியிருக்கிறது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி கோப்பையை இந்திய அணி கைப்பற்றி இருக்கக்கூடிய நிலையில் இந்திய வீரர்கள் இன்று பிரதமரோடு சந்திக்க இருக்கிறார்கள். இந்த சூழலில் தாயகம் திரும்பியிருக்கிறது இந்திய அணி. அவர்களுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு என்பதும் அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை பதினோரு மணிக்கு பிரதமரை சந்திக்கக்கூடிய இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் மாலையில் மும்பைக்கு செல்ல இருக்கிறார்கள். உலகக்கோப்பையோடு இன்று மாலை மும்பை வான்கடே மைதானத்தில் இந்திய கிரிக்கெட் அணி பேரணியாக செல்ல இருக்கிறது. வான்கடே ஸ்டேடியத்தில் மாலையில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில் இந்திய அணிக்கு நூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்கப்பட இருக்கிறது. கரீபியன் தீவான பர்படாஸிலிருந்து விமானம் மூலமாக இந்திய அணி வீரர்கள் தாயகம் திரும்பியிருக்கிறார்கள். இந்த சூழலில் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு இருக்கிறது. முன்பாக அங்கு புயல் காரணமாக இந்திய அணி வீரர்கள் அங்கிருந்து தாயகம் திரும்புவதில் சுணக்கம் ஏற்பட்ட நிலையில் தற்போது இந்திய வீரர்கள் தாயகம் திரும்பிய நிலையில் இன்று பிரதமரோடு அவர்கள் சந்திக்க இருக்கிறார்கள். இன்று டெல்லியில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி பிரதமரை சந்தித்து வாழ்த்து பெற இருக்கிறது. காலை பதினோரு மணிக்கு இந்த சந்திப்பு நடைபெற இருக்கிறது. அதன் பின் இந்திய அணி வீரர்கள் மும்பைக்கு செல்ல இருக்கிறார்கள். மும்பை வான்கடே மைதானத்தில் இன்று மாலை நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில் இந்திய அணி பேரணியாக செல்கிறது. அங்கு இந்திய அணிக்கு நூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் பரிசு தொகை என்பது வழங்கப்பட இருக்கிறது. இந்திய கிரிக்கெட் அணி தாயகம் திரும்பியிருக்கிறது. அந்த காட்சிகளை திரையில் பார்க்கிறோம். முன்பாக தாயகம் திரும்பிய இந்திய கிரிக்கெட் அணிக்கு உற்சாக வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து கிரிக்கெட் அணி வீரர்கள் திரும்புவதில் புயல் காரணமாக தாமதம் ஏற்பட்ட நிலையில் விமானம் மூலமாக அவர்கள் தாயகம் திரும்பியிருக்கிறார்கள். அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. ரசிகர்கள் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்து வாழ்த்துக்களையும் அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் பிரதமரை இந்திய அணி சந்திக்க இருக்கிறது. இன்று காலை பதினோரு மணிக்கு இந்த சந்திப்பு என்பது நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அதற்கு பிறகாக மாலையில் மும்பைக்கு செல்கிறது வெற்றி வாகை சூடியிருக்கக்கூடிய இந்திய கிரிக்கெட் அணி. அங்கு நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிக்கு இந்திய அணிக்கு நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசாக வழங்கப்பட இருக்கிறது. டி டுவெண்டி உலக கோப்பையை இந்திய அணி கைப்பற்றி இருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு தாயகம் திரும்பிய அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டு இருக்கிறது. பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் ரசிகர்கள் சிலர் நேரடியாக சென்றும் விமான நிலையத்திற்கு நேரடியாக சென்றும் அவர்களுடைய வாழ்த்துக்களை இந்திய கிரிக்கெட் அணிக்கு தெரிவித்திருக்கிறார்கள். டெல்லியில் கேப்டன் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி பிரதமரை சந்தித்து இன்றைய தினம் வாழ்த்து பெற இருக்கிறது. காலை பதினோரு மணிக்கு பிரதமரை இந்திய கிரிக்கெட் அணி சந்திக்கக்கூடிய நிலையில் மாலையில் மும்பைக்கு செல்ல இருக்கிறார்கள். அங்கு நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில் இந்திய அணிக்கு நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசு தொகை என்பது வழங்கப்பட இருக்கிறது. கரிபியன் தீவான பர்படாஸிலிருந்து விமானம் மூலமாக இந்திய அணி வீரர்கள் தாயகம் திரும்பியிருக்கிறார்கள். புயல் காரணமாக அங்கிருந்து இந்திய அணி வீரர்கள் புறப்படுவது என்பது தாமதமான நிலையில் இந்திய கிரிக்கெட் அணி தாயகம் திரும்பியிருக்கிறது. உலகக்கோப்பை டி டுவெண்டி தொடரில் தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி கோப்பையை இந்திய அணி கைப்பற்றியிருக்கக்கூடிய நிலையில் இன்று காலையில் பிரதமரை சந்திக்க இருக்கிறது இந்திய கிரிக்கெட் அணி. காலை பதினோரு மணிக்கு ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய கிரிக்கெட் அணி பிரதமரை சந்தித்து வாழ்த்துக்களை பெற இருக்கிறார்கள். அதற்கு பிறகு அங்கிருந்து மும்பைக்கு செல்ல இருக்கிறார்கள். அங்கு இந்திய கிரிக்கெட் அணிக்கு நூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசு தொகை என்பது வழங்கப்படுகிறது. மும்பை வான்கடே ஸ்டேடியத்தில் மாலையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் என்பது அங்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தாயகம் திரும்பியிருக்கிறது இந்திய கிரிக்கெட் அணி. விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் ஹரிகரன். கூடுதல் தகவல்.
பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி உலகக்கோப்பையுடன் இந்தியா திரும்பியுள்ளது. டெல்லி விமான நிலையம் வருகை தந்துள்ள இந்திய அணி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.